பிரபாகர்னு ஒரு நண்பர் என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த தோட்டத்தை விற்றுட்டார். மூணு ஏக்கர் தோட்டத்தை விற்றுட்டு வேலைக்கு போனார். அதுக்கப்புறம் மேல் படிப்பெல்லாம் படிச்சுட்டு அமெரிக்கா போனார். அங்கே வேலை செஞ்சார். ஒரு பத்து வருஷம் கடின உழைப்பில் உழைச்சி நல்லா பெரும் பணம் வந்து சேர்த்துட்டாரு. அவர்கிட்ட இருக்கிற மொத்த பணத்தையும் வச்சுட்டு அந்த நிலத்தை திரும்ப வாங்கணும்னு நினைக்கிறாரு. அவரால் முடியல. ஏன் அப்படின்னா, இப்போ அவர் வீட்டு பக்கத்தில் இருந்த நிலம் வந்து பல மடங்கு விலை உயர்ந்துருச்சு. ஏற்கனவே இருந்த நிலத்தை விற்கணுன்ட்டு முடிவெடுத்தது இப்போ அந்த முடிவை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. என்னதான் வந்து பணம் இருந்தால் கூட அந்த நிலத்தை அவரால் வாங்க முடியல.
The Seventh Sense.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பிரபஞ்சம், ஈர்ப்பு விதி, எண்ணம், சிந்தனை, சூழ்நிலை, கர்மா, முடிவு, செயல், தேவை இப்படின்னு ஏழு உண்மைகளை பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். போன பகுதியில் சிந்தனை அப்படிங்கிற பார்ட்டில் வந்து அஃபர்மேஷன்ஸ் எல்லாம் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் இருந்தெல்லாம் எப்படி வெளியே வரலாம், இல்லை நமக்கு ஒரு இலக்கு வச்சோம்னா அதை எப்படி அடையலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ வந்து இந்த முடிவோட முக்கியத்துவத்தை பற்றி பார்ப்போம். இப்போ ஏதாவது சிக்கல், பிரச்சனை இதெல்லாம் வருது இல்லைங்களா? இந்த பிரச்சனை சிக்கல் வர்ற காரணம் வந்து நம்ம முன்னாடி எடுத்த முடிவு, முன்னாடி பண்ணின செயல், இதுதான் வந்து கர்மா அப்படின்னு கூட நம்ம சொல்லியிருந்தோம். அவ்வளவு முக்கியமான ஒரு முடிவை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிரபாகர்னு ஒரு நண்பர், அவர் ரெண்டாயிரத்தி அஞ்சு வாக்கில் வந்து ஒரு படித்து முடிச்சுட்டு இங்கே இருந்தார். அவருக்கு வந்து ஒரு மூணு ஏக்கர் தோட்டம் இருந்தது. அப்போதைய காலகட்டத்தில் வந்து அந்த தோட்டத்தோட வேல்யூவும் கம்மி, அந்த தோட்டத்தில் இருந்து வர்ற வருமானமும் கம்மி. ஒரு தோட்டத்தில் வயலில் வேலை செஞ்சுட்டு இருந்தால் சுற்றி இருக்கிற சமூகத்தில் மதிப்பே கிடையாது. ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும், ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும், அமெரிக்கா போகணும், இப்படி போனால் தான் மதிப்பு. அதனால் அவர் ஒரு முடிவுக்கு வந்தார். என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த தோட்டத்தை விற்றுட்டார். மூணு ஏக்கர் தோட்டத்தை விற்றுட்டு வேலைக்கு போனார். அதுக்கப்புறம் மேல் படிப்பெல்லாம் படிச்சுட்டு அமெரிக்கா போனார். அங்கே வேலை செஞ்சார். ஒரு பத்து வருஷம் கடின உழைப்பில் உழைச்சி நல்லா பெரும் பணம் வந்து சேர்த்துட்டாரு. சேர்த்து இங்கே ஒரு வீடும் கட்டிட்டார். ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசு ஆனதுக்கப்புறம் இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த சூழ்நிலையில் அவர் வேலையெல்லாம் செஞ்சதெல்லாம் போதும், நம்ம சம்பாதிச்சிட்டோம், திரும்ப இந்தியாவுக்கே வந்துடுவோம், வந்துட்டு விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டார். அவர்கிட்ட இருக்கிற மொத்த பணத்தையும் வச்சுட்டு அந்த நிலத்தை திரும்ப வாங்கணும்னு நினைக்கிறாரு. அவரால் முடியல. ஏன் அப்படின்னா, இப்போ அவர் வீட்டு பக்கத்தில் இருந்த நிலம் வந்து பல மடங்கு விலை உயர்ந்துருச்சு. ஏற்கனவே இருந்த நிலத்தை விற்கணுன்ட்டு முடிவெடுத்தது இப்போ அந்த முடிவை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. என்னதான் வந்து பணம் இருந்தால் கூட அந்த நிலத்தை அவரால் வாங்க முடியல. இப்போ இருக்கிற கஷ்டமான சூழ்நிலைக்கு அவர் இருபது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த முடிவு தான் காரணம். ஸோ அந்த முடிவு அப்படின்றது பார்த்திங்கன்னா லைஃப்பில் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக ஒரு ரோல் ப்ளே பண்ணுதுன்னு. அந்த முடிவெடுக்கிறத ஒரு தெளிவான மனநிலையிலிருந்து தான் முடிவெடுக்கணும். மகிழ்ச்சியாக இருக்கும்போது ஒருத்தர் கடன் கேட்பாங்க, எடுத்து கொடுத்துருவோம். அந்த பணம் வந்து திரும்பவும் வரவே வராது. அதே மாதிரி கோபம், பயம், கவலை, மகிழ்ச்சி, இந்த மாதிரி எந்த உணர்வில் இருந்துக்கிட்டும் நம்ம ஒரு முடிவு எடுத்தோம் அப்படின்னா முடிவு தப்பாக போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகம். நம்ம ஒரு முடிவு எடுக்கும்போது கிளியரான மைண்ட் செட் வேணும். போன வீடியோவில் நம்ம திங்கிங் வீடியோவில் அஃபர்மேஷன் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அஃபர்மேஷன் அப்படின்றத எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளோட திங்கிங், அந்த திங்கிங்கை வெகு சீக்கிரமாக ஒரு முடிவுக்கு கொண்டு வர்றதான் அஃபர்மேஷன் யூஸ் பண்ணுறோம். ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா அதை யோசித்து தான் வந்து நம்ம செயல்பட வேண்டியது இருக்குது. அதனோட நன்மை தீமை, நமக்கு என்ன பெனிஃபிட்டு, பண்ணாமல் விட்டால் என்ன பெனிஃபிட்டு, எவ்வளோ சீக்கிரம் பண்ணோம், தள்ளி போட்டால் நல்லதா அப்படிங்கிற மாதிரி பல கோணங்களில் வந்து நம்ம யோசனை பண்ணணும். ஆனால் யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா மனசு அப்படின்றது ஒரு குழப்பத்தில் இருக்கும். அந்த குழப்பத்தில் இருக்குது அப்படின்னா நம்மளால் வெளியில் எந்த வேலையும் செய்ய முடியாது. காலங்கள் கடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு முடிவுக்கு வர்றது அப்படிங்கிறது இங்கே ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன்னா முடிவுக்கு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட செயல் என்னமோ அந்த செயல்படுத்திட்டு போயிடலாம். தொழில் பண்ணலாமா, வேலைக்கு போகலாமா, இல்லை கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலாமா இப்படிங்கிறது ஒரு குழப்பம் ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா நிறையா ஆங்கிளில் யோசிக்கலாம். அவரோட பொருளாதாரம் என்ன, அவரோட இயல்புக்கு என்ன வேலை வருது, அவரோட சொத்து மதிப்பு என்ன, அவரோட சூழ்நிலை என்ன, இப்போ அவரோட சம்பாத்தியத்தை எதிர்பார்த்து யார் காத்திருக்கா அப்படிங்கிற மாதிரி பல கோணங்களில் வந்து திங்க் பண்ணி ஒரு முடிவுக்கு வந்துட்டார் அப்படின்னா ஒரு கோல் செட் பண்ணிடலாம். சரி, ஓகே, நம்ம வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும், கவர்மெண்ட் வேலைக்கு போயே ஆகணும், எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டார் அப்படின்னா அந்த முடிவை நோக்கி அவர் செயல்பட தொடங்கலாம். என்ன செயல்பாடு அப்படின்னா அவர் படிக்க தொடங்கலாம். மற்றதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அவர் படிக்க தொடங்கலாம். இந்த முடிவுக்கு வந்துட்டார் அப்படின்னா தான் ஒரு தீர்க்கமான ஒரு எனர்ஜி வரும். அந்த எனர்ஜி தான் வந்து அவர் அந்த படிக்கிறதுக்கு தூண்டும். அதே மாதிரி கடன் வாங்கி ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டாலும் வந்து அஃபர்மேஷன் மூலமாக வந்து அந்த உணர்வுகளை முடிவுக்கு கொண்டு வந்துட்டு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு சிந்தனை பண்ணாதான் வந்து அவங்க கடன் அப்படிங்கிற சூழ்நிலையிலிருந்து வெளியே வர முடியும். ரிலேஷன்ஷிப், அதாவது உறவுகள், தன்னோட சொந்தக்காரங்க, கணவன் மனைவி, நமக்கு பிடிச்ச மாதிரி அவங்க நடந்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான இஷ்யூஸ் வந்து ரிலேஷன்ஷிப்பில் ஓடிக்கிட்டே இருக்கும். இது வந்து உங்கள் மைண்டுக்குள்ளே ஒரு குழப்பத்தை, ஒரு பாதுகாப்பின்மையை, நிச்சயமற்ற தன்மையை ஓட்டிக்கிட்டே இருக்கும். இதையும் வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். இது ஒரு முடிவு எடுத்தால் தான் மனசு அப்படின்றது ஒரு அமைதியான ஒரு காம் ஸ்டேட்டுக்கு வரும். உதாரணத்துக்கு இந்த பகுதி தான் நம்மளோட மனம்னு எடுத்துக்கிட்டால் முடிவுக்கு வராத மனம் வந்து இந்த மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். முடிவுக்கு வந்த மனம் வந்து இந்த மாதிரி தெளிவாக இருக்கும். தெளிவான மனசோட ஒரு செயலை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிலிருந்து வர்ற ரிசல்ட் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். குழப்பமான மனசோட செஞ்சீங்க அப்படின்னா குழப்பமான சூழ்நிலைகளே திரும்ப திரும்ப உருவாகிட்டு இருக்கும். உங்களால் சரியான முடிவை எடுக்கவே முடியாது.
உங்கள் மைண்டில் வர எல்லா தாட்டுக்கும் சிந்திச்சு முடிவு கட்டிட்டீங்க அப்படின்னா உங்கள் மனசு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் இருக்கும். நம்மளோட முழு மனோசக்தியும் வந்து அந்த வேலைக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணணுமா, அதை வந்து முழு மனோசக்தியோட அந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். இல்லை வந்து ஒரு லோனை கட்டணுமா, முழு மனோசக்தியோட அந்த லோனை வந்து கட்டலாம். எதாக இருந்தாலுமே வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். என்ன பிரச்சனை உங்கள் மைண்டில் ஓடுச்சுனாலும் காலைல எழுந்திரிச்சு பல்லு விளக்கலாமா, அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். அடுத்தது டீ குடிக்கலாமா காஃபி குடிக்கலாமா, ஒரு முடிவு கொண்டு வரணும். ஒன்றா குடிக்கணும், இல்லை குடிக்க வேணாம்னு முடிவு பண்ணிவிட்டு குடிக்கணும். மனசு அப்படின்றது போட்டு தேவையில்லாத சிந்தனைகளை போட்டு ஓட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா மனசில் என்ன சிந்தனைகள் இருக்கீங்களோ உணர்வு இருக்கீங்களோ அதே தான் வந்து நமக்கு சூழ்நிலையாக நடக்கும் அப்படின்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அறிவு அப்படின்னா என்ன? ஒரு உதாரணத்துக்கு ஒரு டீ கடைக்கு போகிறீங்க, ஒரு நாள் டீ குடிக்கிறீங்க, குடித்ததுக்கப்புறம் தான் தெரியுது அந்த கடையில் டீ நல்லா இல்லை அப்படின்ட்டு. குடித்ததுக்கப்புறம் டீ நல்லா இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இனிமேல் இந்த கடையில் டீ குடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறீங்க. அது முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் மனசில் வந்து பதிவாகும். இனிமேல் எப்போ அந்த டீ கடை பக்கமாக போனால் கூட அந்த டீ கடையில் டீ குடிக்கக்கூடாது அப்படின்ட்டு நீங்கள் பாட்டுக்கு அடுத்த கடைக்கு போயிடுவீங்க. இதுதான் வந்து முடிவு. இந்த முடிவு வந்து மனசில் வந்து ஸ்டோர் ஆகிறது, இதுக்கு பேர் அறிவு. இந்த மாதிரி நிறைய முடிவுகள் வந்து மனசில் வந்து ஸ்டோர் ஆகும். இதெல்லாம் தான் வந்து அறிவு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பிரபஞ்சம் பற்றி ஒரு தகவல்களை சேகரிச்சிட்டு இருக்கீங்க, இதை வந்து சிந்தனை பண்ணி இது கரெக்டு தான், இது இனிமேல் இந்த மாதிரி செயல்படலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறீங்களா, அது கூட ஒரு முடிவு தான். எங்கள் வாழ்க்கையில் எல்லாமே வந்து ஒரு முடிவு, முடிவுக்கு அப்புறம் தான் வந்து அந்த செயல்பாடு அப்படிங்கிறது நடக்குது. முடிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. உங்கள் மனசில் எந்த விதமான சிந்தனைகள் வந்தாலும் அதை ஓவர் திங்கிங்காக பண்ணாமல் அளவாக திங்க் பண்ணி அதுக்கு முடிவு கட்டணும். முடிவு கட்டிட்டு நீங்கள் அடுத்த வேலைக்கு போயிடணும், இல்லை வந்து அடுத்ததை பற்றி சிந்தனை பண்ணுறதுக்கு போயிடணும். ஒன்றா வந்து எஸ் இப்போ பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணணும், இல்லை வந்து நோ வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணணும். இதை பற்றி நம்ம அப்புறம் யோசனை பண்ணலாம், இப்போ யோசனை பண்ணுறதே தேவையில்லை அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். இது எல்லாத்துக்கும் வந்து இந்த அஃபர்மேஷனை துணைக்கு வச்சுக்கலாம், நம்ம பிரபஞ்சத்தை கூப்பிட்டுக்கலாம். ஏதோ ஒரு வகையில் எந்த விதமான சிந்தனையாக இருந்தாலும் முடிவுக்கு கொண்டு வாங்க. இதை உடனே செயல்படுத்தி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் இந்த ஈர்ப்பு விதிக்கும் நம்மளோட செயலுக்கும் இருக்கிற கனெக்ஷனை பற்றி பார்ப்போம். இந்த ஈர்ப்பு விதி தெரிஞ்சவங்க எல்லாம் வந்து செயல்படுறதை வந்து ரொம்பவே குறைச்சிக்கிறாங்க. அது முற்றிலும் வந்து ரொம்பவே தப்பான விஷயம். இதை பற்றி தெளிவாக அடுத்த பகுதியில் நம்ம பார்ப்போம்.